அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அத்தியாவசிய பொருட்களின் விலையானது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. விலைவாசி உயர்வால் அன்றாடம் வாழ்வதே சிரமமாக உள்ளது. குறிப்பாக கேஸ் சிலிண்டரின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. பொதுவாக குளிர்காலத்தில் விறகு அடுப்பில் சமைப்பார்கள். ஆனால் இப்போது காலம் மாறிவிட்டது. எல்லோர் வீடுகளிலும் சமையலுக்கு மட்டுமல்லாமல் சுடுதண்ணீர் வைக்கவும் கேஸ் சிலிண்டர்களை பயன்படுத்தி வருகிறார்கள். தற்போது மழைக்காலம் என்பதால் குடிநீரிலிருந்து உணவு வரை சூடாக இருக்க வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பம். இதன் காரணமாக சிலிண்டர் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு அது விரைவிலேயே காலியாகிவிடும். ஆனால் கேஸ் சிலிண்டரை நீண்ட காலம் நீடிக்க என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து சில குறிப்புகளும் வெளியாகியுள்ளது. பொதுவாக மழைக்காலத்தில் வானிலை மிகவும் குளிராக இருக்கும். எனவே உணவு சூடாவதற்கு அதிக நேரமும் எடுக்கும். இந்த பருவத்தில் குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடுவது கடினம். அதனால் அனைவரும் சூடான உணவை விரும்பி சாப்பிடுவார்கள். ஆனால் இது போன்ற நேரங்களில் சில டிப்ஸ்களை பின்பற்றினால் அதிகப்படியான கேஸ் சிலிண்டர்களை பயன்படுத்துவதை நீங்கள் குறைக்கலாம். கேஸ் சிலிண்டரை சரியான இடத்தில் வைத்தால் பல நாட்கள் பயன்படுத்த முடியும். கேஸ் சிலிண்டர்களை எப்போதும் நன்கு வெளிச்சமுள்ள இடத்தில் நிமிர்ந்து வைக்க வேண்டும். இது எரிவாயு கசிவு அபாயத்தை குறைக்கிறது. கேஸ் சிலிண்டரை அணைக்கும் பழக்கம் பலருக்கு இல்லை. அடுப்பை மட்டுமே அணைப்பார்கள். ஆனால் சிலிண்டரை அணைக்க மறந்து விடுவார்கள். ஆனால் உண்மை என்னவெனில் சிலிண்டரை அணைக்கவில்லை என்றால் கேஸ் அதிகமாக கசியும். எனவே சமைத்த பிறகு சிலிண்டரை அணைக்கவும். புதிய கேஸ் சிலிண்டர் வாங்கிய பின்பு அதை சரிபார்க்காமல் பயன்படுத்துகின்றனர். ஆனால் புதிய கேஸ் சிலிண்டர் வாங்கும் போதே அதன் சீல் சரியாக உள்ளதா என்பதை தவறாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதன் ரெகுலேட்டர் சரியாக இல்லை என்றாலும் அது கசியும். சமீபத்தில் எரிவாயு அடுப்புகளில் தானியங்கி பற்ற வைப்பு அமைப்பு உள்ளது. ஆனால் சிலர் இன்னும் பழைய முறைகளையே பின்பற்றி வருகின்றனர். நீங்கள் பழைய கேஸ் பர்னரை பயன்படுத்தினாலும் பர்னரை சுத்தம் செய்து அடுப்பை பற்ற வைத்து கேஸை ஆன் செய்ய வேண்டும். இதனால் கேஸ் வீணாகாது. மேலும் பர்னர்கள் விரைவிலேயே ஈரமாகி மழைக்காலங்களில் ஈரப்பதம் அதிகமாக சரியாக வெப்பமும் அடையாது. பலர் பருப்பு மற்றும் அரிசியை அவ்வப்போது கழுவி அடுப்பில் வைப்பார்கள். ஆனால் இதை செய்யாதீர்கள். ஏனென்றால் சமைக்க அதிக நேரம் எடுக்கும். அதற்கு நிறைய எரிவாயுவும் தேவைப்படும். எனவே சமைப்பதற்கு அரை மணி நேரம் அரிசி மற்றும் பருப்பை ஊற வைக்கவும், பின்னர் அவற்றை சமைக்கவும். இது எரிவாயு நுகர்வு ஒரு பெரிய அளவிற்கு குறைகிறது.
குளிர்சாதன பெட்டியிலிருந்து உணவை எடுத்தவுடனேயே அடுப்பில் வைக்க வேண்டாம். ஏனென்றால் அது சூடுபடுத்த நீண்ட நேரம் எடுக்கும். இது அதிக எரிவாயு விரயத்தையும் வழிவகுக்கிறது. அதை வெப்பநிலையில் முன்கூட்டியே சூடாக்க வேண்டிய எந்த ஒரு உணவையும் எப்போதும் வைத்திருங்கள். பிறகு சமைக்கவும். இதனால் மழைக்காலத்தில் வாயுவானது நீண்ட காலம் உங்களுக்கு நீடிக்கும்.